வந்தவாசி அருகே அரசு துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் 9.5 லட்சம் பெற்று மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டார். வந்தவாசி தேசூர் பகுதியைச் சேர்ந்த சக்கரவர்த்தி இன்ஜினியரிங் படித்து முடித்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு நண்பர் மூலம் அறிமுகமான அஞ்சுகம் என்பவர் அரசு துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சக்கரவர்த்தியிடம் 6 தவணைகளாக ரூபாய் 9.5 லட்சம் பணம் பெற்றுள்ளார். ஆனால் வேலை வாங்கி தராமலும் பணத்தை திருப்பி தராமலும் அஞ்சுகம் ஏமாற்றி வந்துள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் எம்ஜிஆர் நகர் காவல் குற்றப்பிரிவு போலீசார் அஞ்சுகத்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர். உலக ஆசிரியர் தினத்தையொட்டி காரைக்குடியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் 1100 மாணவ மாணவிகள் ஹாப்பி டீச்சர்ஸ் டே என்ற வடிவில் நின்று சாதனை படைத்தனர். இதனை இன்டர்நேஷனல் பிரைவேட் வேர்ல்ட் ரெக்கார்ட் அங்கீகரித்துள்ளது. பிரத்யேக பாடலை ஒளிபரப்பி மனித சங்கிலி தொடரில் நின்று விழிப்புணர்வு செய்த மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மீட்புப் படையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒத்திகை பயிற்சியை நடத்தினர். மழை வெள்ள அவசர காலங்களில் கிடைக்கும் பொருட்களை கொண்டு எளிய முறையில் எவ்வாறு உயிர் காத்துக் கொள்வது என்பது குறித்து காஞ்சிபுரம் மாவட்ட தீயணைப்புத்துறை வீரர்கள் பள்ளி மாணவர்களுக்கும் கிராம மக்களுக்கும் உயிர் காக்கும் ஒத்திகை பயிற்சிகளை செய்து காட்டினர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டம் தீயணைப்புத்துறையினர், வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை, காவல்துறை ஆகியோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ள ஆதி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்த அறங்காவலர் திடீரென மயங்கி உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட பூந்தோட்டம் அருகே உள்ள சௌலபதி என்னும் கிராமத்தில் மனித முகத்துடன் காட்சியளிக்கும் ஆதி விநாயகர் கோவில் உள்ளது. கோவிலை சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த லட்சுமணன் என்பவர் நிர்வகித்து வருகிறார். கும்பாபிஷேகம் நடைபெற்ற பின்னர் கோபுரத்திலிருந்து லட்சுமணன் கீழே இறங்கிய போது தலை சுற்றல் ஏற்பட்டு மயக்கம் அடைந்துள்ளார். மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியில் லட்சுமணன் பரிதாபமாக உயிரிழந்தார். குடும்ப தகராறில் அண்ணனை கத்தியால் குத்தி கொலை செய்த தம்பி கைது செய்யப்பட்டார். சென்னை அயனாவரத்தில் வசித்து வரும் பாபு என்பவர் ஆட்டோ ஓட்டுநராக பணி செய்து வருகிறார். பாபுவுக்கும் அவரது தம்பி சிவாவுக்கும் குடும்ப பிரச்சினை காரணமாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த சிவா அண்ணன் பாபுவை கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் தப்பி ஓடிய சிவாவை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் நகைக்கடை பஜார் சாலையில் இருசக்கர வாகனத்தை இடித்துவிட்டு அரசு பேருந்து நிற்காமல் சென்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விழுந்த இருசக்கர வாகனம் குழந்தையுடன் நின்ற முதியவர் மீது மோதியது. முதியவரும் குழந்தையும் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி தப்பினர். சாலையின் இருபுறமும் அதிக அளவில் வாகனங்கள் நிறுத்தப்படுவதாலும் ஆக்கிரமிப்புகளும் இதுபோன்ற விபத்து ஏற்படுவதற்கான காரணமாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். பெரம்பலூர் அருகே மான் இறைச்சி விற்பனை செய்வதாக எழுந்த புகாரில் 3 பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். பெரம்பலூர் ஈச்சங்காடு பகுதியில் மான்களை வேட்டையாடி இறைச்சிகளை விற்பனை செய்யப்படுவதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் இறைச்சியை விற்பனை செய்து கொண்டிருந்த அலெக்சாண்டர், ஜான் ஜோசப், தனசிங் ஆகிய மூவரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் விசாரித்த போது நோய்வாய்ப்பட்டு இறந்த ஆடு நாய்களை மான்கறி என கூறி விற்பனை செய்து வந்தது விசாரணையில் அம்பலமானது. இதனையடுத்து அவர்களை கைது செய்து வனத்துறை அபராதம் விதித்தது. திருத்தணி அருகே மதுபோதையில் தந்தையை கத்தியால் வெட்டி கொலை செய்த மகனை போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூர் கனகமாச்சத்திரம் அருகே உள்ள பணப்பாக்கத்தை சேர்ந்தவர் அருள்தாஸ். இவரது மகன் ஜஸ்டின் வேலைக்கு செல்லாமல் ஊர் சுற்றி வந்ததை தந்தை கண்டித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த ஜஸ்டின் மதுபோதையில் தந்தையை கத்தியால் தாக்கி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதன் பேரில் ஜஸ்டினை போலீசார் கைது செய்தனர். சத்தியமங்கலத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 48 பவுண்ட் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்தியமங்கலம் நேரு நகர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் தினமும் தனது சிக்கன் கடைக்கு காலையில் சென்றுவிட்டு வியாபாரம் முடித்து நள்ளிரவில் வீடு திரும்புவது வழக்கம். தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாததால் வீட்டை பூட்டிவிட்டு செல்வார். நள்ளிரவு வியாபாரத்தை முடித்துவிட்டு சதீஷ்குமார் வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் வீட்டில் 3 பீரோக்களில் வைக்கப்பட்டிருந்த 48 பவுண்ட் தங்க நகைகள் கொள்ளை போனது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் சிசிடிவி கேமராக்களில் பதிவான 5 கொள்ளையர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆன்லைன் முதலீடு வர்த்தக மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த இளைஞரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். சென்னை டி நகரை சேர்ந்த கிஷோர் என்பவர் வாட்ஸ்அப் குழுவில் வந்த விளம்பரத்தை பார்த்து ஆன்லைனில் முதலீடு செய்து 2,26,00,000 ரூபாயை இழந்துள்ளதாக சைபர் கிரைம் பிரிவில் புகார் கொடுத்தார். அந்த புகாரை விசாரித்த சைபர் கிரைம் போலீசார் ஏற்கனவே 6 பேரை கைது செய்த நிலையில் முக்கிய நபரான கோவையை சேர்ந்த பூர்ணேஷ் என்பவரை கைது செய்தனர். அவரிடம் இருந்து செல்போனும் சொகுசு காரும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
சென்னை கொளத்தூரில் தனது அத்தையின் இறுதி சடங்கில் பங்கேற்றவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். சென்னை பெரம்பூரை சேர்ந்த அரவிந்தன் தனது அத்தையின் இறுதி சடங்கில் பங்கேற்பதற்காக கொளத்தூர் இடுகாட்டுக்கு சென்றபோது அங்கிருந்த தொழிலாளர்களுடன் தகராறு ஏற்பட்டது. இதில் இடுகாட்டு தொழிலாளர்கள் தாக்கியதில் அரவிந்தன் உயிரிழந்தார். பிரேத பரிசோதனையில் அவருக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து சுடுகாட்டு தொழிலாளர்கள் மகேஷ், நாகலிங்கம், ராஜி ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பறிமுதல் செய்யப்பட்ட 958 கிலோ கஞ்சா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எரிவாயு கூடத்தில் அழிக்கப்பட்டது. சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களின் காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட 184 வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 958 கிலோ தடை செய்யப்பட்ட கஞ்சா பொருட்கள் நீதிமன்ற உத்தரவின்படி எரித்து அழிக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எரிவாயு கூடத்தில் ராமநாதபுரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் மூர்த்தி தலைமையில் இந்த பணி நடைபெற்றது. தூத்துக்குடி கால்டுவெல் காலனி அருகே திருமண அலங்கார பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த தனியார் குடோனில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. காற்று பலமாக வீசியதால் தீ வேகமாக பரவி பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து சுமார் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் 3 வாகனங்கள் மூலம் தீயை அணைத்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஓய்வு பெற்ற செவிலியரிடம் லிப்ட் கொடுப்பது போல நடித்து 50,000 ரூபாயை கொள்ளையடித்த பெண் கைது செய்யப்பட்டார். நாமக்கலை அடுத்த புதன் சந்தையை சேர்ந்த ஓய்வு பெற்ற செவிலியர் வசந்தகுமாரி தமிழக அரசின் முகாமில் மனு அளிப்பதற்காக அப்பகுதியில் காத்திருந்தார். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இந்திரா நகரை சேர்ந்த லட்சுமி வசந்தகுமாரிக்கு லிப்ட் கொடுப்பது போல அழைத்து சென்று மிளகாய் பொடி தூவி 50,000 ரூபாயை கொள்ளையடித்து சென்றார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து லட்சுமியை கைது செய்தனர். வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியிடம் அரசு உதவித்தொகை வாங்கி தருவதாக கூறி தங்க கம்மல் பறித்து செல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் எம்ஜிஆர் நகர் குளக்கரை பகுதியில் 75 வயது ஜமீலா பீவி என்ற மூதாட்டி கணவரை இழந்த நிலையில் வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் வீட்டிற்கு வந்த மர்ம நபர் அரசு உதவித்தொகை பெற்றுத் தருவதாகவும் அதற்கு 1500 ரூபாய் கட்ட வேண்டும் என கூறி மூதாட்டியின் காதில் இருந்த அரை சவரன் நகை கம்மலை பறித்து கொண்டு தப்பி ஓடியுள்ளார். பின்னர் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மூதாட்டி அளித்த புகாரின் அடிப்படையில் வேடச்சந்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னையில் கொள்ளையடிக்க திட்டம் தீட்டி தென் மாவட்டங்களிலிருந்து காரில் வந்த 5 பேரை நீலாங்கரை போலீசார் கைது செய்தனர். அக்கறை பகுதி கிழக்கு கடற்கரை சாலையில் வாகன தணிக்கையில் அதிவேகமாக வந்த காரை தடுத்து சோதனையிட்டதில் 3 கத்திகள் மீட்கப்பட்டன. காரில் இருந்த 5 பேரையும் கைது செய்து விசாரித்தனர். அதில் விக்கி, உதயநிதி, ஆரிஃப், அருண் ஆகிய 4 மீது பல்வேறு கொலை மற்றும் கொள்ளை வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரியவந்தது. இவர்கள் சென்னைக்கு வந்து கொள்ளையடிக்க திட்டமிட்டது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் செங்கம் அருகே ஏற்பட்ட விபத்தில் மனைவி கண்முன்னே கணவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கம் அடுத்த காஞ்சி கல்ஃபயர் பகுதியைச் சேர்ந்த கருப்பன் மல்லிகா தம்பதியினர் சென்ற பைக் மீது பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மல்லிகாவின் கண்முன்னே கணவர் கருப்பன் உயிரிழந்தது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சாரல் மழை பெய்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. உதகை, கூடலூர், பந்தலூர் போன்ற பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே மழை பெய்து வரும் நிலையில் காலை முதல் சாரல் மழை பெய்தது. இதனால் மக்கள் குடைகளுடனும் இருசக்கர வாகனங்களில் சென்றவர்கள் பிளாஸ்டிக் உடைகளை அணிந்தபடியும் சென்றனர்.